இன்றைய அனுதின தியானம். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலேயன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ரோமர் 13:1. கிறிஸ்துவுக்குள் மேலான அதிகாரங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. அப்படியானால் நாம் அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட சட்டங்களையும் விதிகளையும் மதித்து அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். ஒரு கல்வி நிறுவனமாகவோ நாம் வேலை செய்யும் நிறுவனமாகவோ இருந்தால் அங்குள்ள விதிமுறைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஏன் நாம் மேலாக அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும்? காரணம், அந்த எல்லா அதிகாரமும் தேவனிடமிருந்து வருகிறது என்றும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் தேவனின் விருப்பத்தால் அங்கு வைக்கப்படுகிறார்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை பிலாத்து விசாரிக்கும் போது, என்னால் உன்னை விடுதலையாக்க எனக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லுகிறார். அதற்கு இயேசு பரலோகத்திலிருந்து, தேவனால் உனக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படாவிட்டால் என்மேல் உனக்கு ஒரு அதிகாரமும் இருக்காது என்றார். அப்பொழுது பிலாத்து, நீ என்னோடே பேசுகிறதில்லையா? உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உனக்கு தெரியாதா என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது. ஆனபடியினாலே என்னை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டு என்றார். யோவான் 19:10-11. நன்மை செய்பவர்களை பாதுகாத்து தீமை செய்பவர்களை தண்டிப்பதற்காகவே தேவன் அதிகாரங்களையும் அதிகாரிகளையும் நியமித்த தேவனுடைய நோக்கமாக இருக்கிறது. நாம் நன்மை செய்பவர்களாக இருந்தால் எந்த அதிகாரத்திற்கும் பயப்பட தேவையில்லை. எனவே நாம் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமோ என்று கேட்டதற்கு, ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்துங்கள் என்றார். ஒருவேளை நாம் அதிகாரிகளையோ அவர்கள் அதிகாரத்தையோ எதிர்ப்பவர்களாக காணப்பட்டால் நாம் தேவனுடைய கட்டளையை எதிர்ப்பதாக தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்ளுகிறார்கள். ரோமர் 13:2. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். தானியேல் 2:21. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.